புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். புத்தரின் பிறந்த நாளான இன்று புத்த பூர்ணிமா நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், புத்த பூர்ணிமாவின் புனிதமான நாளில் உலகெங்கிலும் உள்ள அனைத்து சக குடிமக்களுக்கும் பகவான் புத்தரின் சீடர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என பதிவிட்டுள்ளார். பகவான் புத்தரால் அருளப்பட்ட அகிம்சை, அன்பு மற்றும் கருணை ஆகியவற்றின் அழியாத செய்தி இரக்கத்தின் உருவகம், மனித குலத்தின் நலனுக்கான அடிப்படை மந்திரமாகும் எனவும் குறிப்பிட்டார். அவரது லட்சியங்கள் சமத்துவம், நல்லிணக்கம் மற்றும் சமூக நீதியின் நித்திய மதிப்புகளில் நமது நம்பிக்கையை வலுப்படுத்துகின்றன என்றும், அவரது போதனைகள் ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டது என்றும், பகவான் புத்தரின் கொள்கைகளை நம் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு அமைதியான, இணக்கமான மற்றும் வளர்ந்த பாரதத்தை உருவாக்குவதில் பங்களிப்போம் எனவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு பிரதமர் மோடி நாட்டு மக்கள் அனைவருக்கும் புத்த பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். உண்மை, சமத்துவம் மற்றும் நல்லிணக்க கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட பகவான் புத்தரின் வாழ்க்கை மனித குலத்திற்கு வழிகாட்டியாக இருந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். தியாகம் மற்றும் தவத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்ட அவரது வாழ்க்கை உலக சமூகத்தை எப்போதும் அமைதியை நோக்கி பயணிக்க ஊக்குவிக்கும் எனவும் பதிவிட்டார்.